ஆன்மீகம் spiritual அப்படிங்கிற தலைப்பில் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்திருக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக சிந்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ வாருங்கள், இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல நாம என்னென்னமெல்லாம் விஷயமெல்லாம் பார்க்க போறோம்னா, ஆன்மீகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன, ஆத்திகம்னா என்ன, அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, இறைவனுடைய பெயர் என்னவா இருக்கும், இறைவனை எப்படி பிரார்த்தனை செய்யறது, இறைவன் நல்லவரா கெட்டவரா, முக்தின்னா என்ன, என்லைட்மெண்ட்னா என்ன, கர்ம யோகம், kiriya யோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னா என்ன அப்படிங்கிற தலைப்புல பிறவாநிலை, மறுபிறவி இல்லாம அடுத்த பிறவி இல்லாம வாழ்றது எப்படின்னு நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். karma ன்னா என்ன, இப்படி ஆன்மீகம் சம்பந்தமா மட்டுமே சிந்திப்பதற்காக ஒரு வகுப்பு, மதச்சார்பில்லாத வகுப்பு, எந்த ஒரு மதத்தையும் திணிக்காமல் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு ஆன்மீகம் அப்படிங்கிற spiritual. நீங்க கேட்கலாம், இதெல்லாம் உனக்கு தேவையா, சுகருக்கு மூட்டு வலிக்கு பேசிட்டு போக வேண்டியதானு கேட்கலாம். அதாவது புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் ஆன்மீகம் தெரிஞ்சிருக்கணும். ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். வகுப்புல கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களது கருத்துக்களை சொல்லுங்க. கலந்துக்காம ஒரு முடிவெடுத்து எதையும் பேச வேண்டாம். ஒரு விஷயம் நான் பேசுறேன்னா முழுமையா கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீகம் என்ற தலைப்பில் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால எவ்வளவு முடியுமோ நீங்க பணம் செலுத்தி நீங்க கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு நவம்பர் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைன்ல மட்டும்தான் புக் பண்ண முடியும். ஃபோன் பண்ணி புக் பண்ண முடியாது. ஆன்லைன்ல மட்டும்தான் புக் பண்ண முடியும். W W dot anatomic therapy dot ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல போய் spiritual அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா அது சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். அதுல போய் நீங்க ஆன்லைன்ல விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆன்மீகம் நாம் சிந்திப்போம்.